இந்த இந்த வீடியோ எதுக்குனாக்க, நைட்டில் நிறையா பேர் ஆக்சிடெண்ட் ஆகும். எப்படின்னா நேருக்கு நேரம் மோதிக்கிடுவா பைக்கை பார்த்தீங்கன்னா. அதில் முக்கிய காரணம் என்னன்னாக்க இந்த ஹெட்லைட்டு தான். என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த வாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஹெட்லைட்டு போட்டேன்னா ஹெட்லைட் எரியுது. ஹெட்லைட்டு பிரைட்டு, இந்த லைட் எரியுதா, ஊதா கலர் லைட்டு, இது போய் பிரைட்டு. ஆனால் அந்த லைட்டு லோக்கலில் போட்டு நீங்கள் ஓட்டக்கூடாது. பிரைட்டை போட்டு ஓட்டுனீங்கன்னா எதுத்த மாதிரி வர ஆளுகளுக்கு கண்ணு கூசும், கண்ணு கூசும், நேருக்கு நேராக மோதுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவுட்ருலையுமே நீங்கள் போனீங்கனாலும் அவுட்டர்லேயே நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்க எதிர்த்தாப்புல வண்டி வந்துச்சுனாக்க இந்த பிரைட்டில் போட்டு ஓட்டுங்க. எதிர்த்தாப்புல வண்டி வந்தால் டிம் பண்ணிடணும், இந்த லைட்டு எரியக்கூடாது. எரிஞ்சுன்னா பிரைட்டில் இருக்குன்னு அர்த்தம். அது என்ன செய்யும்னா உங்களுக்கு வண்டி நேருக்கு நேராக ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்க, எப்போவுமே லோக்கலில் தான் டிம் இந்த லைட்டு எரியக்கூடாது. லோக்கலில் நீங்கள் ஓட்டும் போது இந்த லைட்டு சுத்தமாக எரியவே கூடாது. அவுட்டில் இருட்டு பகுதியில் நீங்கள் போகிறீங்களா, இந்த பிரைட்டை போட்டுக்கோங்க, ரோடு நல்லா வெளிச்சம் தெரியும். ஆமாம், இன்னொன்று என்னென்னாக்க பகல்லையும் சரி நைட்லேயும் சரி நிறையாவே கையை கட்டி வளைவிய. அது பைக்குக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இந்த ஆட்டோவில் போகிறவங்களும் பாதி பேர் என்ன கையை கட்டி வளைவாங்க. அது நைட் நேரத்தில் கையை கட்டி வளைஞ்சிங்கன்னா அது கையை வெளியில் தெரியாது. வெளியே தெரிஞ்சால் தான் வரவங்களுக்கு எதிர்த்தாப்புல வர ஆள் ஒதுங்கி போங்க. நானும் நிறையா இடத்துல பார்த்துக்கேன், நிறையா வண்டியில் என்னென்னா போட்டு வருவாங்க. போட்டு வரையில் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வண்டி ஓட்டிகிட்டு வருவாங்க. ஓட்டிகிட்டு வரும்போது கையை காட்டுவாங்க. கையை காட்டினோம்னா கையை அந்த நை நைட் நேரத்தில் தெரியவே தெரியாது. ஒரு நாலு விரல் தான் வெளியில் தெரியும். அதனால இண்டிகேட்டாக கண்டிப்பாக பெரிய வண்டி ஓட்டுவோம், இண்டிகேட்டர் கண்டிப்பாக வேலை ஆற்று வச்சுக்கிறோங்க. இன்னொன்று என்னென்னாக்க, பாதி பேத்துக்கு வந்து இந்த ஹெட்லைட்டு மே பவர் இல்லைன்னு சொல்லுவாங்க, ரோடு வெளிச்சம் தெரியலை அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம்னாக்க, வெளிச்சம் தெரியலையா, இங்கே இந்த கீழே ஒரு போல்டு இருக்கும் ஹெட்லைட் ரூமுக்குள்ளே, பா இதனால வெளிச்சம் தெரியல வரேன். கீழே ஹெட்லைட் ரூமுக்குள்ளே நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா போல்டு, எல்லா வண்டிக்குமே கீழே வரும் இந்த போல்டு. இது எட்டாம் நம்பர் போல்டு. இதை லூஸ் பண்ணி இந்த ஓடு காடி மாதிரி கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, அதை லூஸ் பண்ணிவிட்டு டூமை இப்படி மேலே தூக்குனீங்கன்னா, இப்படி மேலே தூக்குனீங்கன்னா டூம் இப்படி மேலே வரும். உள்ளே தள்ளினீங்கன்னா உள்ளே போகும். உங்களுக்கு தக்கன அதை, அதாவது ஹெட்லைட்டு வெளிச்சத்தில் ரோடு தெரியலைன்னா லூஸ் பண்ணி கொஞ்சம் உள்ளே தள்ளி விடுங்க. பக்கம் ரொம்ப பக்கத்தில் தெரிஞ்சுனாக்க லூஸ் பண்ணி அப்படி மேலே தள்ளி விடுங்க. அப்படி மேலே தூக்குங்க டூமை. இந்த விரலை தூக்குனீங்கன்னா வரும். நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இந்த போல்ட்டு இந்த இருக்குது இல்லை எட்டாம் நம்பர் லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே தூக்குனீங்கன்னா ஈஸியாக வரும். இது மேலே அதாவது பக்கத்தில் அடிச்சிச்சின்னா மேலே தூக்குங்க. ரொம்ப தூரமாக அடித்து ரோடு வெளிச்சம் தெரியலைன்னா லூஸ் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளுங்க. கரெக்டாக உங்களுக்கு ரோடு தெரியும். ஒன்று. இன்னொன்று என்னன்னாக்க, யாரும் அந்த டிம்மன்னு போட்டு பிரைட்டை போட்டு ஹெட்லைட் ஓட்டாங்க நைட்டில். நிறையா பேர் அப்படி தான் ஓட்டுறாங்க. அதுதான் விபத்து நடக்கிறது. இன்னொரு காரணம் என்னன்னாக்க, இது ஹெட்லைட்டு போடாமல் சில வண்டிகள் வருது, அதுவும் உங்களுக்கு பெரிய விபத்து தான். ஹெட்லைட் போடாமன்னா பக்கத்தில் வந்தால் தான் வண்டி தெரியும். இப்போ வெளிச்சமான ஏரியானா உங்களுக்கு பெருசாக தெரியாது, இப்போ வண்டி தூரமாக வரையில தெரிஞ்சிடும். இப்போ இருட்டு பகுதியில் சந்து பொந்தில் வந்து வரீங்கன்னா ஹெட்லைட் போடாமல் வந்தீங்கன்னாக்கா பக்கத்தில் வரந்தான் வண்டி தெரியும். அப்போம்போது விபத்து நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நைட் நேரத்தில் ஹெட்லைட் போட்டு ஓட்டுங்க. இண்டிகேட்டு வளையும் போது இண்டிகேட்டு போட்டு ஓட்டுங்க. வளையும் போது இண்டிகேட்டு போட்டு வாங்க. இன்னொன்று வந்து இந்த லைட்டு போடக்கூடாது. இந்த லைட் லோக்கலில் போடும்போது இந்த லைட்டு எரியக்கூடாது. இந்த ஊதா கலர் லைட்டு எரிஞ்சுன்னா உங்களுக்கு ஆபத்து. டிம்மை போட்டு ஓட்டுங்க. ஆமாம், இந்த பிரைட்டு போட்டு ஓட்டுனீங்கன்னா எதிர்த்தாப்புல வராலும் நேருக்கு நேராக உங்களுக்கு கொடுக்கும். அதான் இப்போ நைட்டில் பார்த்துருப்பீங்க நிறையா வண்டி நேருக்கு நேராக வந்து கொடுத்து ஆக்சிடென்ட் ஆகுது. அது முக்கிய காரணம் இதுதான். சமயத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், எதிர்த்தாப்புல வர கார் பிரைட்டை போட்டு வந்தால் அந்த சைடு லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடில் வர காரில் பிரைட்டை போட்டு வந்தால் ரைட் சைடில் வர கார் வந்து பிரேக் டவுன் ஆகி ஒரு பஸ்ஸு நின்றுச்சு, அதில் போய் மோதிட்டாப்புல. ஆனால் ஸ்லோவாக தான் போனார், அதனால தப்பிச்சுப்பார். அதனால் வந்து இந்த இந்த தவறை யாரும் செய்யாதீங்க. டிம்மு போட்டு தான் ஓட்டணும், பிரைட் போட்டு லோக்கலில் ஓட்டக்கூடாது.